அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனல் மூலிமா நிறைய விவசாயிகளுக்கு வந்து மல்லிகை பூ எப்படி உரங்கள் கொடுக்கலாம், எந்த உரம் கொடுக்கலாம் எல்லாத்தையும் நாங்கள் கிளியர் பண்ணி இந்த உரத்தை கொடுத்தா நல்ல பலன்கள் இருக்குன்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுவும் இயற்கை உரம் மூலிமா நிறைய பேர் நன்மை அடைஞ்சிட்ருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் கிடைத்த ரிசல்ட்டினுடைய பலன் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நான் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து உரக்கடையோ இல்லை நான் வந்து மருந்து கடையோ எதுவுமே இல்லை, ஓகேங்களா. நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு நன்மை கிடைச்சது, அதை நான் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா. ஏன்னா உங்களுக்கு இந்த உரங்கள் தேவை என்றால் இந்த வீடியோவில் நம்பர் வந்து தெரியப்படும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. எந்த டைமாக இருந்தாலும் கால் பண்ணி பேசிட்டு நீங்களும் நன்மை அடைங்க. நன்றி.
இதெல்லாம் கொஞ்சம் கொடி ஓடாமல் கண்ட்ரோல் ஆகி வந்திருந்தா செம்மையாக இருந்திருக்கும். பட் அவங்க சொல்கிறதுலையும் ஒன்று இருக்குது. நானும் வந்து கொஞ்சம் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு டானி சேர்த்து கொடுத்துட்டேன். அதனால என்னவோ கொடி ஓடுதான்னு தெரியல. ஒரு டானிக்கு நான் கம்மி பண்ணியிருக்கலாம். அவங்க சொன்ன மாதிரி மட்டும் அடிச்சிருந்தா கொடி ஓடி இருக்காது. அஜய் சார், சார் சார் கொஞ்சம் ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சும்மாக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இதனால பணம் கொடுத்தா கூட யாரும் நன்றி உரைகள் சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்க மாட்டோம். இது வரைக்கும் நானும் பார்த்ததில்ல, நீங்களும் பார்த்ததில்ல. ஏதோ ஒரு ஃபோனில் வந்தால் பணம். பரவாயில்ல, ரிசல்ட் உண்மையுமே நல்லா இருக்குது. கொஞ்சம் கொடி ஓடிடுச்சு. அது என்னோட தவறா இல்லை கிளைமேட்டா நான் தெரியல. ஆனால் செடி வந்து நல்லா கரும் பச்சையில் இருக்குது. இதுவே எனக்கு வந்து ரிசல்ட்டு பாஸ் ஆன மாதிரி தான். இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிற செடியெல்லாம் பச்சை கலரில் இருக்குது பாருங்க. இதுவே எனக்கு ரிசல்ட்டு முக்கால்வாசி நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட்டு பாஸ் ஆன மாதிரி தான் ரொம்ப வச்சிருக்கு.